Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன் துணையை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உன்னிடம் வாழ வேண்டும் என்ற ஆசை உன் துணையின் மனதில் அதிகமாக உள்ளது. உன்னுடன் வந்து பேச வேண்டும், ஆசையாக பழக வேண்டும், உன் மனதிற்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும் என்று மனம் மாறி இப்பொழுது உன் மீது அன்பும் பாசமும் நிறைந்து காணும் உன் துணை இப்பொழுது ஒரு இடத்தில் வகையாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதை பற்றி சொல்லத்தான் இப்பொழுது உன்னிடம் வந்தேன். உன்னிடம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது இருந்தாலும் இடைப்பட்ட நாட்களை உன்னை மறைந்து, உன்னுடன் வாழ்ந்த நாட்களை மறந்து உன்னை பற்றிய எண்ணமே இல்லாத அந்த சமயத்தில் உன் துணை செய்த தவறால் இப்பொழுது இந்த இடத்தில் வசமாக மாட்டிக்கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாமலும் உன்னுடன் வாழ ஆரம்பிக்க முடியாமலும் மனதை போட்டு தத்தளித்து கொண்டு வேதனையோடு தவித்து கொண்டு வருகிறார். யாரிடம் சாயப்பா மாட்டிக்கொண்டார் என்று நீ கேட்பது எனக்கு தெரிகிறது. உன் மீது அன்பு இல்லாத அந்த நேரத்தில் உன் துணை செய்த காரியத்தை முன்பே உன்னிடம் நான் சொல்லி இருக்கிறேன். வேறு ஒருவரிடம் அன்பை வைத்து இப்பொழுது ஏமாந்து கொண்டிருக்கிறார் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த ஒருவரிடத்தில் தான் இப்பொழுது வகையாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். அன்பு இல்லாத நேரத்தில் கிடைக்கும் அன்பை உண்மை என்று நம்பி ஒருவரிடம் ஏமாந்து இருந்த உன் துணையை இப்பொழுது உன் நினைவு வந்து உன்னுடன் வாழ வேண்டும் நினைக்கும் உன் துணையால் அவர்கள் இடத்தில் இருந்து வெளியே வர முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தை தவறவிடக் கூடாது. இன்னும் தாமதம் செய்யாமல் உன்னுடன் இருந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் இருந்து அவரை தூண்டிக்கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் அவர்களிடத்தில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு போலியான அன்பை உண்மையான அன்பாய் என்று நம்பி அவர்களிடம் இருந்ததுதான் அவர்கள் செய்த தவறாக இப்பொழுது இருக்கிறது. இதிலிருந்து அவரால் சுலபமாக வெளிவர முடியாது என்று எனக்கு தெரியும். அவர்கள் சுலபமான மனிதர்கள் அல்ல. அதனால் போலியான அன்பை உன் துணையிடம் காட்டி அவர்களிடத்தில் இருக்கும் அனைத்தையும் பறித்து இப்பொழுது வெறும் கையில் நிற்க வைத்து நிற்கதியாக இருக்கும் உன் துணையும் இப்பொழுது உன்னிடம் சேரக்கூடாது என்று பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மனம் மாறி இருக்கும் உன் துணைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறாய். இப்பொழுதுதான் அவர் தவறு புரிய வருகிறது.
எத்தனை பெரிய தவறை செய்து இருக்கிறோம் என்று எண்ணி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். இதிலிருந்து மீண்டு வருவது சுலபம் இல்லை என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. அவர் செய்த பாவம் இப்பொழுது அவரை பிடித்து கொண்டிருக்கிறது. இதற்கு சில காலம் ஆகும். ஏனென்றால் கர்மவினை கரைந்தால் மட்டுமே அவரிடம் இருந்து தப்பிப்பார். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். உன்னிடம் உன் துணையை பற்றி பத்திரமாக நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். கவலையின்றி நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.